ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக சோர்ந்து போகாமல் நற்கிரியை என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஆறு ஏழுல வாசிக்கும் பொழுது இப்படியாய் வாசிக்கிறோம். தேவன் அவனுடைய அவனுடைய கிரியைக்கு தக்கதாக என்ன செய்வார்? அவனுடைய பலனளிப்பார் என்ற வேத வசனத்தின்படி ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்கிறவர்களுக்கு என்ன கிடைக்குமா? கனத்தையும் மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நாம் என்ன செய்ய வேண்டும்? சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நம்ம வாழ்க்கையில் வந்து பாருங்க, நற்கிரியை என்றால் நல்ல செயல்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க தேவனுக்காக மற்றவங்க இடத்துல நம்ம காண்பிக்கிற நல்ல செயல்கள், தயவு, இரக்கம், இதெல்லாம் பார்க்குறோம். நம்ம வந்து அது என்ன செய்ய, நிச்சயமாய் அது நமக்கு பலனை கொடுக்கும். அது நமக்கு நல்ல பலன் என்றால் பலன் என்றால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிற நல்ல செயல்கள், ஆண்டவர் நமக்காக செய்கிற நல்ல கிரியைகள். ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார், நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். அதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் சோர்ந்து போகாமல் ஆண்டவருக்காக நாம் நற்கிரியை செய்ய வேண்டும். வேதத்தில் அப்படி செய்த பரிசுத்தவான்களை பற்றி ஒரு ஐந்து காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பாருங்க, ஒன்று சாமுவேல் இருபத்தி அஞ்சாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்திலிருந்து வா பதினெட்டில் வா இருபத்தி அஞ்சில் முதல் பகுதியில் வாசிக்கும் பொழுது என்ன செய்ய, நாபால்னு ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவன் முரடனும் துருகு துரு கிரியை உள்ளவனுமாய் காண இருக்கிறான். ஆனால் அவனுடைய மனைவி வந்து ரூபவதியும் அவன் பூரண அழகுள்ளவளுமாய் இருக்கிறாள். ஆண்டவருடைய அவன் இருக்கிறான். ஆனால் வந்து பாருங்க, இந்த மனுஷன் வந்து மன தாவீது வந்து வனாந்தரத்தில் ஜனங்களோடு என்ன செய்கிறாரு? அவர் கஷ்டப்படுற நேரத்தில் என்ன செய்கிறாரு? இந்த நாபால் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. தன்னுடைய வேலைக்காரர்களை அனுப்பி வைத்து வேண்டிய ஆகாரங்களை கொண்டு வரும்படியாக அனுப்புகிறார். ஆனால் அந்த மனுஷன் என்ன செய்கிறாரு? அந்த ஜனங்க, நீ யார், உனக்கு நான் நன்மை செய்கிறதுக்கு என்று சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுறாரு. அனுப்பிவிட்ட காரியத்தை இந்த அபிகாயிலுடைய வேலைக்காரர்கள் வந்து என்ன செய்கிறாங்க? அபிகாயில்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வனாந்திரத்தில் இருக்கும்போது எங்களுக்கு அவங்க ஆதரவாக இருந்தாங்க, நன்மை செய்தாங்க. ஆனால் இப்போ நன்மை கேட்டு வரும்போது எஜமான் வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த அபிகாயில் வந்து என்ன செய்கிறான்? உடனே புறப்பட்டு அவன் என்ன செய்கிறான்? அந்த தாவீதுக்கு வந்து தாவீதுக்கும் அவனுக்கும் கூட இருக்கிற வேலை உடன் ஆட்களுக்கும் தீவிரமாய் அப்படின்னு பார்க்குறோம். வேதத்தை தீவிரமாய் இருநூறு ஆடுகளையும் இரண்டு துருத்தி திராட்சை இருநூறு இரண்டு துருத்தி திராட்சை ரசத்தையும் வறுத்த பயிர்களையும் ஐந்து ஆடுகள் சமைத்த பொருட்களையும் எல்லாவற்றையும் ஒரு வேலைக்காரன்கிட்ட என்ன செய்கிறாரு, கொடுத்து விட்டு தானும் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. போகும்போது இவங்க போகிறதுக்குள்ளேயே அந்த தாவீதுடைய வேலைக்காரங்க போய் இந்த மனுஷன் இப்படி சொன்னதை சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவன் என்ன செய்கிறான், தாவீதும் அவன் கூட இருந்தவங்களும் புறப்பட்டு இந்த குடும்பத்துக்கு தீங்கு செய்யும்படியாக புறப்பட்டு எழும்பி இருக்கிறாங்க. அப்போ இந்த அபிகாயில் போய் என்ன செய்கிற, நல்ல கிரியைகள் அவனுக்காக சமைத்து வைத்த பதார்த்தங்களை கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அந்த தாவீது வந்து என்ன செய்கிறார், ஏற்றுக்கொண்டு, நீர் வராவிட்டால் நான் வந்து என்ன செஞ்சிருப்பேன், ஒரு காரியம் கூட இல்லாதபடிக்கு நான் அழிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். நான் தீங்கு செய்யாதபடிக்கு நீர் வந்து என்ன செஞ்சீர், பா காத்து கொண்டீர் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அபிகாயில் வந்து பாருங்க, அப்படி உடனே தீவிரமாக நல்ல கிரியைகளை செய்தார்கள். செய்தபடினாலே அவளுக்கு கர்த்தர் என்ன செஞ்சார், அடைக்கலம் கொடுத்தார், அவளுக்கு நல்வாழ்வை கொடுத்தார். எதிர்காலத்தில் தாவீதுக்கு மனைவியாகக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுத்தார், நல்ல பலன். அதை தான் சொல்லுது, சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்கிறவர்களுக்கு என்னத்தை கொடுப்பார், மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேவன் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அவனவனுக்கு கிரியைக்கு நிச்சயமாக பலன் கொடுப்பார். ஆண்டவருக்காக நம்ம நற்கிரியை செய்யும்போது பலன் இல்லாமல் போகாது. நிச்சயமாய் தேவன் அபிகாயிலுக்கு நல்ல பலனை கொடுத்தார். ரெண்டாவது காரியம் பார்க்குறோம், ரெண்டு ராஜாக்கள் வாசிக்கும்போது நாலாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சூனேமியாளை பற்றி பார்க்குறோம். சூ சூனேமியாள் வந்து பாருங்க, எலிசா எலியாவுக்கு என்ன செய்கிறான், அவன் எலியாவுக்கு என்ன செய்கிறான், வந்து போகும்போதெல்லாம் தான் வீட்டில் வந்து அவர் சாப்பிடணும் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நல்ல ஒரு பரிசுத்தவான் என்று நான் காண்கிறேன், அதனால இந்த எலியாவுக்கு என்ன செய்யணும், ஒரு ரூமு கட்டி நல்ல ஒரு மேசை வைத்து குத்து விளக்கு வச்சு அவர் வரும் பொழுதெல்லாம் அங்கே தங்க வேண்டும் என்று வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. கேட்டபடியே அது மாதிரி கட்டியும் கொடுத்தார். இந்த எ எலியா வந்து வந்து எலியாவும் கேயாசியும் வந்து தங்கியிருக்காங்க. தங்கியிருக்கும் பொழுது அப்பொழுது பாருங்க, அந்த கேயாசிகிட்ட வந்து சொல்கிறார் எலியா, இந்த சூனேமியாளுக்கு ஏதாவது நன்மை தேவைன்னா கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கூட்டிகிட்டு போகும் பொழுது அந்த சூனேமியாள் சொல்கிறா, என் ஜ உனக்கு ஏதாவது தேவைப்படுதாம்மா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவ சொல்கிறா, என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கேன்னு சொல்கிறா. அவளுக்கு வந்து பிள்ளை இல்லை, ஆனாலும் அதை குறைவாய் நினைக்கவில்லை.
ஆண்டவருக்குள்ளே இருக்கிறனால தன்னை திடமாய் தைரியமாக அவள் பேசுகிறாள். அப்போ அந்த எலியா அவர்கிட்ட கேட்டு அடுத்த வருஷத்தை ஒரு உற்பத்தி காலத்துக்கு இருந்தால் ஒரு குமாரனை கொடுப்பாருன்னு சொல்லி ஒரு குமாரனையும் ஆண்டவர் கொடுத்துறாரு. அந்த குமாரனை பெற்றுக்கொண்ட பிற்பாடு அந்த பிள்ளை வளர்ந்து வரும் பொழுது ஒரு நாள் இன்னும் தலைவலிக்குதுன்னு நோவா இருக்குன்னு சொல்லி படுக்குது. அந்த குழந்தை வந்து இறந்து போயிடுது. இறந்து போன குழந்தைய எலியா ரூமில் போட்டு படுக்க வைத்து கட்டிலில் படுக்க வைத்து விட்டு போய் எலியா இடத்துல போய் சொல்கிறா. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணும் பொழுது அந்த பிள்ளை உயிரோடு பிழைத்து கொண்டது. அப்போ பார்க்குறோம், அந்த ஊழியக்காரங்களுக்கு அவங்க செய்த நல்ல கிரியைகள் அவங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தது. அந்த குழந்தை மரித்த பொழுது திரும்ப ஜீவனை பெற்று கொடுத்தார்கள். இந்த நல்ல கிரியைகள். அதனால் நாம் என்ன செய்யக்கூடாது, நற்கிரியைகளை சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவர் நாமத்தினால செய்யும் பொழுது ஆண்டவர் நாமத்தினால நம்ம பெற்றுக்கொள்கிறோம். மூணாவது காரியம் பார்க்குறோம், மார்க்கு சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரத்தில் மரியாளை பற்றி பார்க்குறோம். வீட்டில் ஒரு வீட்டில் விருந்து நடக்குது. விருந்து நடக்கும்போது இந்த மரியாள் ஆண்டவரை அதிகமாய் நேசிக்கிறவள். என்ன செய்கிற, விலையேறப்பெற்ற முந்நூறு பணத்துக்கு பெறக்கூடிய விலையேறப்பெற்ற தைலத்தை ஆண்டவருடைய பாதத்தில் ஊற்றி அவன் என்ன செய்தான், தன் தலைமயிரால் துடைத்தாள். அப்பொழுது கூட உள்ளவங்க என்ன சொன்னாங்க, சீசர்கள்லாம் இந்த முந்நூறு பணத்துக்கு விற்று தரித்திரத்துக்கு கொடு தரித்திரத்துக்கு கொடுக்கலாமே அப்படின்னாங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னார், அவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். அவள் இந்த சுவிசேஷம் எங்கெல்லாம் சொல்லப்படுமோ அப்பொழுது இவளை பற்றி என்ன செய்யும், அறிந்து கொள்வார்கள் ஜனங்கள் என்று சொல்றாரு. இந்த நல்ல கிரியையை தேவன் ஏற்றுக்கொள்கிறார். உங்களுக்கு எப்பொழுதும் தரித்திரத்துக்கு நீங்கள் செய்யலாம், ஆனால் இவ என்னை அடக்கம் பண்ணும் விதமாக இந்த காரியத்தை செய்திருக்கிறாள் என்று ஆண்டவர் அவளை மெச்சிக்கொண்டார். இதே போல் நம்ம வாழ்க்கையில் விலையேறப்பட்டதை இயேசுவுக்காக கொடுப்பதற்கு நாம் தயங்கக்கூடாது. அந்த நல்ல காரியங்கள், நல்ல கிரியைகள் நமக்கு நல்ல எதிர்காலத்தையும் நல்ல உயர்வையும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியங்களையும் நிறைவேற்றும் என்று நாம் இதிலிருந்து நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நாலாவது காரியம் பார்க்கும்போது வேதத்தில் வாசிக்கும்போது ஒரு ஜெப ஆலய தலைவனை பற்றி பார்க்குறோம். ஜெப ஆலய தலைவன் வந்து நல்ல ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்துருக்கிறார். ஆலயத்தை கட்டி கொடுத்துருக்கிறார். ஒரு நாள் வந்து அவருடைய மகள் வந்து என்ன செய்கிற, மரண அவஸ்தைப்படும் பொழுது அப்போ ஆண்டவரை போய் அவர் கூப்பிட்றாரு. கூப்பிடும் பொழுது ஆண்டவர் வர்றதுக்குள்ள அவள் மகள் மரித்து போனாள் என்று செய்தி வருகிறது. அப்பொழுது அவன் ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லி ஆண்டவர் அந்த ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டுக்கு போனார். போகும்போது அழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எல்லாரையும் ஆண்டவர் வெளியே போக சொல்லி ஆண்டவர் என்ன செஞ்சார், யோவான், யாக்கோபு, அவங்க பெற்றோர்கள், ஏசப்பா எல்லாரும் என்ன செஞ்சாங்க, ஜெப ஆலய தலைவன் எல்லாரும் சேர்ந்து கூடி இருந்தாங்க. கூடி இருக்கும் பொழுது ஆண்டவர் வந்து என்ன செஞ்சார்? பிள்ளையின் கையை பிடித்து சிறு பெண்ணே எழுந்திரு என்றார். உடனே என்ன செஞ்சது? அந்த பிள்ளைக்குள்ள உயிர் வந்தது, பிழைத்து கொண்டாள். அது மாதிரி பாருங்க, இந்த ஜெப ஆலய தலைவன் ஆண்டவருக்காக ஆலயத்தை கட்டி கொடுத்துருக்கிறான், நல்ல காரியங்களை செய்திருக்கிறான். செய்ததுக்கு பலன் இல்லாமல் போகாது. ஆசீர்வாதத்துக்கும் பணத்துக்கும் ஐஸ்வர்யத்துக்கும் என்ன ஆசீர்வாதத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. ஏதாவது நன்மை செய்யும்போது ஆண்டவர் நாமத்தினால நற்கிரியை செய்யும்போது பலன் இல்லாமல் போகாது. அதுபோல் பாருங்க, வேதத்தில் வாசிக்கிற அஞ்சாறு பேர் தொற்காள் என்னும் பேர் கொண்ட அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்பதாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஆறில் வாசிக்கும்போது இந்த தபித்தாள் என்னும் ஒரு சகோதரி வந்து பாருங்க, விதவைகளுக்கும் ஏழைகளுக்கும் குல்லாக்களையும் சல்லாக்களையும் அவங்க என்ன செய்கிறாங்க, கையினால் பின்னி அந்த க ஜனங்களுக்கு கொடுத்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தபடினால ஒரு நாள் வியாதிப்பட்டு அந்த தபித்தாள் என்றவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. இறந்து போன உடனே எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அவளை ஒரு மாடியில் குளிப்பாட்டி படுக்க வைத்து பேதுருவை வர சொன்னாங்க. பேதுரு வந்து என்ன செஞ்சார், அந்த தபித்தாளுக்காக ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணும்போது அந்த அம்மா என்ன செஞ்சிட்டாங்க, அந்த சகோதரி உயிரோடு எழுந்தார்கள். தேவன் அந்த நற்கிரியைகள் எல்லாரும் சொல்கிறாங்க, எங்களுக்கு இவ்வளவுலாம் நற்கிரியை செய்தாங்களே, அவங்க உயிரோடு இருக்கும்போது இன்றைக்கி மரித்து போனாங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த திரும்ப அவங்க இறந்தவர்கள் திரும்ப உயிரோடு எழுந்தார்கள். அவருடைய நல்ல கிரியைகள் நல்ல பலனை கொடுத்தது. அதைத்தான் ஆண்டவர் அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு சொல்கிறார். நம்ம ஆண்டவருக்காக காண்பிக்கிற நல்ல கிரியைகள், நல்ல செயல்கள் ஆ நிச்சயமாய் பலன் இல்லாமல் போகாது. இயேசு என்ற நாமத்தினால நாம் நன்மை செய்யும்போது, சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்யும் பொழுது மகிமையும் கனத்தையும் அழியாமையும் நித்திய ஜீவனையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்று வேதத்திலிருந்து இந்த சத்தியங்களை ஐந்து பேரை நாம் பார்த்தோம். அதுபோல் நம்ம இந்த உலகத்தில் ஆண்டவருக்காக ஒரு மகிமையான நல்ல ஒரு பலனுள்ள வாழ்க்கை வாழுவோம். நம்ம மூலமாக ஆண்டவர் நாமம் மகிமைப்படும். ஆமென். கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். God bless you. Amen.